Hi friends, Pandian Stores real next ப்ரோமோவில் மயிலோட அம்மா ரொம்ப ஓவராக பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி குழலி பயங்கரமாக பிடிச்சி எல்லார் முன்னாடியுமே அவமானப்படுற மாதிரி திட்டி விட்டுடுறாங்க. என்னம்மா எப்படி பேசுகிற அப்படின்னு. ஆமாம் வேறு எப்படி பேசுவாங்க அப்படின்ட்டு கரெக்டாக கோமதி அங்கே வரவும் என்னம்மா ஆச்சு அப்படின்னவும், உங்கள் பிள்ளை ரொம்ப மரியாதையாக பேசுகிறா, மரியாதையாக கற்றுக் கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு அவங்க தூக்குச்சட்டி எடுத்துகிட்டு கிளம்பிடுறாங்க. என்னது மாப்பிள்ளைக்காக எடுத்துகிட்டு வந்தேன்னு சொன்னீங்க அப்படின்ட்டு. ஆமாம் எடுத்துகிட்டு வந்தேன், உங்கள் பொண்ணு தான் கொடுக்கவில்லையே, மட்டன் குழம்பு தான் அவங்க சாப்பிட்றாங்க, எதுக்கு கோழிக்கறி குழம்புன்னு அவமானப்படுத்துகிறாங்க, அது மட்டும் இல்லாமல் தகாத வார்த்தை பேசுகிறாங்க என்கிட்ட அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, இந்தாங்க இந்த மயில் என்னமோ பண்ணுங்கன்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாங்க. ஏன் இப்படி பேசுகிற அப்படின்னு திட்டிடுறாங்க. இதனால தான் இங்கே வராதுன்னு சொன்னேன் அப்படின்னு குழலியே கோமதி. அப்புறம் வந்து நம்ம ராஜியும் மீனாவும் எக்ஸ்பிளைன் பண்ண முயற்சி பண்ணுறாங்க கோமதிக்கு நடந்தது என்ன அப்படின்னு. ஆனால் கோமதி வந்து ஏற்றுக்கிறது இல்லை. பாண்டியன் வந்ததுக்கப்புறம் பாண்டியன் கேட்குறாரு என்னப்பா ஆச்சு அப்படின்னு. அவங்க மருமகள்களை பிரித்து பார்க்குறாங்க, அவங்க பொண்ணை தூக்கி வச்சு பார்க்குறாங்கன்றது தப்பு இல்லை, ஆனால் நம்ம தம்பிங்க எல்லாரும் ஒன்று தானே, மூணு பேரையும் ஒன்றா தானே பார்க்கணும், அது என்ன அவங்க எடுத்துகிட்டு வந்ததை மாப்பிள்ளைக்கு போடுன்னு சொல்லி குறிப்பிட்டு நம்ம சரவணனை மட்டும் சொல்கிறது, மற்ற ரெண்டு பேரும் அவங்க அப்படி சாப்பிட்றதா தனியாக ரூமில் வச்சு சாப்பிட்டுக்கிட்டோம் அப்படின்னு கரெக்டாக தான் சொல்லியிருக்கா, இதுக்கு எதுக்கு திட்டுறீங்க குழலியா அப்படின்னு பாண்டியன் சொல்ல, நம்ம மயிலை தனியாக கூப்பிட்டு உன்னை பற்றி எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சிருக்கு அதை சொல்லு அப்படின்னும் அப்படியே அழ ஆரம்பிச்சிடுறாங்க மயில். இதுக்கப்புறம் என்னங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.